வாங்க, இந்தியாவோட பெரிய IT கம்பெனிகளுக்கு ஒரே நாள்ல ஏற்பட்ட ஒரு பெரிய அதிர்ச்சிய பத்தி பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, 2 லட்சம் கோடி ரூபாய் ஒரே நாள்ல அவங்களோட மார்க்கெட் மதிப்பிலிருந்தே போயிருச்சு. சரி, இதுக்கு என்ன காரணம்? TCS, Infosys மாதிரி பெரிய கம்பெனிகளோட பங்குகள் ஏன் இவ்ளோ வேகமா சரிஞ்சது? இதுக்கு முக்கியமான காரணமா சொல்லப்பட்டது அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு பவர்ஃபுல்லான புது AI தான். அதோட பேர் தான் கிளாட். அதோட திறமைகள் நம்ம IT கம்பெனிகளோட பிசினஸ் மாடலையே நேரடியா கேள்விக்குள்ளாக்குது. இங்கதான் விஷயமே இருக்கு. ஒரு மனுஷன் வாரக்கணக்குல செய்யற வேலைய இந்த AI சில மணி நேரத்துல முடிச்சிருது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான பயம். இது IT கம்பெனிகள் சம்பாதிக்கிற முறையோட அடித்தளத்தையே ஆட்டம் காண வைக்குது. ஆனா AI மட்டும்தான் காரணமா? இல்ல, அது மட்டும் இல்ல. இதுக்கு பின்னால சில முக்கியமான நிதி காரணிகளும் இருக்கு. அதுல முதல் விஷயம் ப்ராஃபிட் புக்கிங். இது மார்க்கெட்ல ரொம்ப சாதாரணமா நடக்கிற ஒண்ணு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நல்ல நியூஸ் வந்ததால ஸ்டாக்ஸ் ஏறிச்சு. உடனே முதலீட்டாளர்கள் லாபத்தை எடுக்க பங்குகளை வித்துட்டாங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு. அதாவது ரூபாயோட மதிப்பு அதிகமாகும்போது IT கம்பெனிகள் டாலர்ல சம்பாதிக்கிற வருமானம் ரூபாயில குறையும். இது லாபத்தை குறைச்சிடுது. அப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு காரணம் இல்ல. AI, profit booking, ரூபாயோட மதிப்புன்னு மூணும் ஒன்னா சேர்ந்ததுதான் காரணம். இந்த மொத்த சம்பவமும் நம்ம எல்லாருக்கும் நம்மளோட கரியர் பத்தி ஒரு முக்கியமான கேள்வியை உருவாக்குது. அதாவது AI வந்தா நம்ம வேலை போகுமா, இல்ல புதுசா வேலைகள் உருவாகுமா? இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி.